ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்குங்க, இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஒரு கார் வாங்குறாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்வோம் தான் வாங்குறாங்க. நாளைக்கு வந்து அந்த கார் ரெண்டா போகணும், வீடு ரெண்டா போகணும், வாழ்க்கை ரெண்டா போகணும். நாளைக்கு என்னோட வாழ்க்கை யாரோட ஷேர் பண்ணிக்கிறதுன்னு குழப்பம் வரும்பொழுது ஒரு ஜோசியரை பார்த்து என்னோட லைஃப் எப்படி தான் போகுது அப்படின்னு கேட்குறப்ப உங்களுக்கு ரெண்டு கல்யாணம் தான் அப்படின்னு சொல்றாருன்னா அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க, ஆல்ரெடி பாதி முடிவுல இருப்பாங்க. ஜோசியரை பார்க்குறப்ப உங்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு என்ன செய்ய போறோம், என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையில ஒரு பயம் இல்லாமல் முடிவு எடுப்பதற்கு, இல்லைன்னா இந்த முடிவு எப்ப நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோசியம் உதவுது. இதை ஜோசிக்காரங்க கொஞ்சம் குழப்பி ஆன்மீகத்தையும் சேர்த்து, அப்ப ஆன்மீகத்துக்கும் ஜோசிக்கும் தொடர்பு இருக்கான ஆன்மீகவாதிகள் ஜோசியத்தை நம்புனாங்க. ஏன்னா ரெண்டுமே ஒரே துறையை சொல்றதுனால. அப்ப என்னன்னா ஒரு பக்கமா ஜோசியம் பாருங்க, ஒரு பக்கமா தீராத கடவுள் நம்பிக்கை வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனைக்கு இந்த கடவுளை கும்பிடணுன்ற அவசியம் எங்கேயுமே இல்லை, எல்லாம் ஒரே கடவுள் தானே. அப்ப இந்த கோயிலுக்கு போனா அது, இந்த கோயிலுக்கு போனா அது, இந்த பிரச்சனை தீர்னா இந்த கோயிலுக்கு போங்க, இந்த இந்த கடன் நேத்தி கடன்ருங்க, இந்த பரிகாரம் செய்யுங்கிறதெல்லாம் சும்மா. அதெல்லாம் வந்து வரவங்க இடையில வரவங்க வாயில வந்து உருட்டி விடுற மாதிரி தான். இப்போ நீங்க எப்படி ஒரு ஹார்ட் பிரச்சனைக்கு யூடியூப்ல தேடினீங்கன்னா என்ன கிடைக்கும்? போண்டா சாப்பிடாத, பஜ்ஜி சாப்பிடாத, இந்த ஆயிலை யூஸ் பண்ணி அந்த ஆயிலை யூஸ் பண்ணி எப்படி உருட்டுறாங்களோ, ஹார்ட்டுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு டாக்டர்கிட்ட போனா சொல்லுவாரு. சரிங்களா? ஆயிலே சாப்பிடாதவன் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட போறான். ஆயிலா சாப்பிட்றவன் ஹார்ட் நல்லா இருக்கிறவன் இருக்கிறான். அப்ப இதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு இருந்தாலும் ஜோசிக்காரங்க குழப்பி விடுறதுனால மக்களுக்கு இது மாதிரி கன்ஃபியூஸ் வருது. அப்போ ஆலயங்கள், வழிபாடுகள், அப்புறமா ஆன்மீகம், இது சம்பந்தமான விஷயங்கள் தனி. இதுக்குள்ள போயிட்டா நீங்க ஜோசியத்தை பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா இறைவன் மேல நம்பிக்கை வச்சதுக்கு அப்புறமா ஜோசியம் எது இருக்கு?